ஆண்டவரும் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் திருப்பெயரினாலே உங்களை நான் வாழ்த்துகிறேன். இன்றைய இறைவார்த்தை மூலமாக ஆண்டவருடைய வார்த்தை உங்களோடு கூட பகிர்ந்து கொள்வதிலே நான் மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேன். கர்த்தர் தாமே ஆசீர்வதிப்பாராக. இன்று மாதத்தின் முதல் நாள். இந்த முதல் நாளிலே ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற காரியம் ஆதியாகமம் 22ஆம் அதிகாரம் 14ஆம் வசனம். ஆபிரகாம் அந்த இடத்துக்கு யெகோவாயீரே என்று பெயரிட்டான். அதனாலே கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும் என்று இந்நாள் வரைக்கும் சொல்லப்பட்டு வருகிறது. இந்த புதிய மாதத்தில் ஆண்டவர் நம்மோடு கூட பேசுகிற காரியம் கர்த்தருடைய பர்வதத்திலே பார்த்து கொள்ளப்படும். வேதத்திலே தேவனுக்கு ஏராளமான நாமங்கள் சொல்லப்படுகிறது. இங்கே யெகோவாயீரே என்கின்ற ஒரு நாமம் சொல்லப்படுகிறது. அதற்கு கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும் என்கின்ற பொருள் அங்கே சொல்லப்படுகிறது. இதே போல வேதத்தில் எல்ஷடாய் அப்படின்னா சர்வ வல்லமுள்ள தேவன், எல்ரோயி அப்படின்னா நீர் என்னை காண்கிற தேவன், ஏலோஹிம் அப்படின்னா சர்வத்தையும் படைத்த தேவன், எல் எலியோன் உன்னதமான தேவன். இப்படி தேவனுக்கு ஏராளமான நாமங்கள் இருக்கிறது. அந்த நாமங்களை நாம் அறிந்திருக்க வேண்டும். அதுதான் இன்று நாம் சொல்ல வேண்டிய காரியம். என்ன என்று சொன்னால், ஆபிரகாம் தேவன் யார் என்பதை அறிந்திருந்தபடினாலே இந்த பகுதியிலே அவன் கர்த்தருடைய பர்வதத்தில் பார்த்து கொள்ளப்படும் என்று சொல்லுவதை நாம் பார்க்கிறோம். அருமையானவர்களே, நீங்கள் ஆராதிக்கிற தேவன் யார் என்கின்ற புரிதல் உங்களுக்கு இருக்க வேண்டும். இந்த 22ஆம் அதிகாரத்தை நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால், ஆபிரகாமுடைய ஒரே மகனை தேவன் மோரியா மலையிலே பலியிடும்படியாய் அவனுக்கு கட்டளையிடுகிறார். ஆனால் ஆபிரகாமிடத்திலே ஒரு பதட்டமோ ஒரு பயமோ ஒரு கவலையோ அவனிடத்தில் காணப்படவில்லை. நீங்கள் வாசிப்பீர்கள் என்று சொன்னால் அதில் 3ஆம் வசனத்தில் ஆபிரகாம் அதிகாலையிலே எழுந்து அவனை பலியிடுவதற்கு ஆயத்தப்படுகிறான். பாருங்கள், ஒரு பதட்டம், ஒரு பயம், ஒரு சோர்வு இருக்கும் என்று சொன்னால் அவன் தாமதப்படுத்துவான். ஆனால் அப்படி செய்யவில்லை. அதிகாலையிலே எழுந்து புறப்படுகிறான். எனவே இதற்கெல்லாம் என்ன காரணம் என்று சொன்னால், அவன் தன்னுடைய தேவனை அறிந்து வைத்திருந்தான். எனவே தான் ஒரு பயமும் இல்லாமல் அவனுடைய மகன் ஈசாக்கு பலியிடுவதற்கு ஆட்டுக்குட்டி எங்கே என்று கேட்டபோது, அது தேவன் பார்த்து கொள்வார் என்று சொல்லி அவன் அங்கே பலியிடச் செல்வதை பார்க்கிறோம். அருமையானவர்களே, இந்த புதிய மாதத்திலே ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிற காரியம், கர்த்தர் பார்த்து கொள்வார் என்பதை நீங்கள் விசுவாசியுங்கள். உங்களுடைய வாழ்க்கையிலே இருக்கிற பிரச்சனைகள், சூழ்நிலைகள், தோல்விகள், அவமானங்கள் எதுவாக இருந்தாலும் சரி, உங்களால் தாங்கிக் கொள்ள முடியாத ஒரு இக்கட்டான சூழலாக இருந்தாலும் சரி, தேவன் பார்த்து கொள்வார் என்கின்ற நம்பிக்கை உங்களுக்குள்ளே இருக்க வேண்டும்.
இங்கே அந்த நம்பிக்கை ஆபிரகாமுக்கு இருந்தது. அவர் பார்த்து கொள்வார் என்று சொல்லி அவன் பலியிடுவதற்கு புறப்படுகிறான். அருமையானவர்களே, இந்த பகுதியிலிருந்து ஒரு 3 காரியங்களை நான் உங்களுக்கு கற்றுத்தருகிறேன். என்ன என்று சொன்னால், முதலாவது காரியம், தேவன் எல்லாவற்றையும் அறிந்திருக்கிறார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அநேக நேரங்களிலே நம்முடைய சூழ்நிலைகள் நமக்கு விரோதமாக இருக்கும்போது, நம்மை நெருக்கடியான சூழ்நிலைக்குள்ளாய் நாம் இருக்கும்போது நாம் நினைக்கிறோம், ஆண்டவர் என்னை கைவிட்டு விட்டார் என்று சொல்லி. ஆனால் வேதம் சொல்கிறது, அவர் உங்களை அறிந்திருக்கிற தேவன் என்பதை புரிந்து கொள்ள வேண்டும். நீங்கள் சங்கீதத்திலே 139ஆம் சங்கீதத்தை எடுத்து வாசியுங்கள். அங்கே சொல்லப்படுகிறது, கர்த்தாவே, நீர் என்னை ஆராய்ந்தறிந்திருக்கிறீர், என் உட்காருதலையும் என் எழுந்திருக்குதலையும் நீர் அறிந்திருக்கிறீர், என் நினைவுகளை தூரத்திலிருந்தே அறிகிறீர். அப்படிங்கும்போது உங்களுக்கு என்ன தேவைங்கிறது அவருக்கு தெரியும். அந்த தேவைகள் நிச்சயமாய் சந்திக்கப்படும். இங்கே இந்த விசுவாசம் யாருக்கு இருந்ததுன்னா ஆபிரகாமுக்கு இருந்தது. என் தேவன் என்னை அறிந்தவர், என்னுடைய சூழ்நிலைகளை அறிந்தவர் இல்லையா? அவனுக்கு வாக்கு பண்ணப்பட்ட ஒரே மகன் இல்லையா? அந்த மகனை ஆண்டவர் பலியிடும்படி அங்கே சொன்னபோது அவன் விசுவாசத்தோடு கடந்து செல்கிறான். என் ஆண்டவர் பலிக்கான ஆட்டுக்குட்டியை பார்த்து கொள்வார் என்று சொல்லி, என்னை அறிந்திருக்கிறார், என் சூழ்நிலைகளை அறிந்திருக்கிறார் என்று சொல்லி அவன் விசுவாசித்தான். நீங்களும் தேவன் யார் என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அவர் உங்களை அறிந்திருக்கிற தேவன். வேதம் சொல்கிறது 1 பேதுரு 5ஆம் அதிகாரம் 7ஆம் வசனத்திலே, அவர் உங்களை விசாரிக்கிறவரானபடியினால் உங்கள் கவலைகளை எல்லாம் அவர் மீது வைத்து விடுங்கள். அவர் உங்களை விசாரிக்கிற தேவன். ஒவ்வொரு நாளும் உங்களை ஆராய்ந்து அறிந்து கொண்டு இருக்கிறார். உங்களுடைய தேவைகளை சந்திக்கும்படியாக, உங்களுக்கு உதவி செய்யும்படியாக அவர் உங்களை விசாரித்து கொண்டே இருக்கிறார். எனவே உங்களுடைய தேவைகளை அவருடைய சமூகத்தில் நீங்கள் வைத்து விடுங்கள். 2 நாளாகமம் 16:9 சொல்கிறது, தம்மை பற்றி உத்தம இருதயத்தோடு இருக்கிறவர்களுக்கு தம்முடைய வல்லமை விளங்க பண்ணும்படி கர்த்தருடைய கண்கள் பூமி எங்கும் உலாவி கொண்டு இருக்கிறது. தம்முடைய பிள்ளைகளுக்கு உதவி செய்யும்படியாக, தம்மை நோக்கி கூப்பிடுகிற பிள்ளைகளுக்கு நன்மை செய்யும்படியாக அவருடைய கண்கள் உலாவி கொண்டு இருக்கிறதாம். அருமையானவர்களே, அப்படியானால் உங்களையும் அவர் பார்த்து கொண்டு இருக்கிறார் என்கின்ற அந்த விசுவாசம் உங்களுக்கு இருக்க வேண்டும். அதனால தான் ஆகார் ஆண்டவரை குறித்து சொன்னாள், நீர் என்னை காண்கிற தேவன், என் ஆண்டவர் என்னை காண்கிறவர், என்னை ஆராய்ந்து அறிந்திருக்கிறவர், என் பிரச்சனைகளை அறிந்திருக்கிறவர், என் சூழ்நிலைகளை அறிந்திருக்கிறவர், என் இருதயத்தின் வேதனைகளை அறிந்திருக்கிறவர்.
இது அங்கே ஆபிரகாம் விசுவாசித்தான். எனவே அருமையானவர்களே, உங்களை ஆண்டவர் அறிந்திருக்கிறார். நீங்கள் உங்களுடைய கவலைகளை அவர் மீது வைத்து விடுங்கள். இது முதல் காரியம். இரண்டாவது, இங்கே நாம் கற்றுக்கொள்கிற காரியம் என்னவென்று சொன்னால், கர்த்தர் உதவி செய்கிறவர். 13ஆம் வசனத்தில் நீங்கள் வாசித்து பார்த்தால், பின்னாக புதரிலே தன் கொம்புகள் சிக்கி கொண்டிருக்கிற ஒரு ஆட்டுக்கடாவை ஆபிரகாம் கண்டான் என்று சொல்லப்படுகிறது. ஆபிரகாமுக்கு தேவன் உதவி செய்கிறார். பலிக்கான ஆட்டுக்கடாவை அவர் ஏற்கனவே அங்கே ஆயத்தம் பண்ணி வைத்திருந்தார். அருமையானவர்களே, நம்முடைய தேவன் யார் என்று சொன்னால் நமக்கு உதவி செய்கிற தேவன். நம்முடைய தேவைகளிலே நமக்கு அவர் உதவி செய்கிறவராய் இருக்கிறார். 121ஆம் சங்கீதம் 1-2 வசனங்களை நீங்கள் வாசியுங்கள். வாய் விட்டு வாசியுங்கள், சொல்லி பாருங்கள், பல முறை சொல்லி பாருங்கள். அங்கே வசனம் சொல்லுகிறது, எனக்கு ஒத்தாசை வரும், பர்வதங்களுக்கு நேராக என் கண்களை ஏறெடுப்பேன், வானத்தையும் பூமியும் உண்டாக்கின கர்த்தரிடத்திலிருந்து எனக்கு ஒத்தாசை வரும். இந்த வார்த்தையை சொல்லி சொல்லி பாருங்கள். தேவன் உங்களுடைய இருதயத்தை சமாதானத்தினால் நிரப்புவார், உங்களுடைய இருதயத்தை சந்தோஷத்தினால் நிரப்புவார். எனக்கு தேவன் ஒத்தாசை பண்ணுவார், உதவி செய்வார். வானத்தையும் பூமியும் உண்டாக்கின தேவன் அவர் எனக்கு உதவி செய்வார் என்கின்ற அந்த விசுவாசம் உங்களுக்குள்ளே வர வேண்டும். அருமையானவர்களே, முதலாவது தேவன் உங்களை அறிந்திருக்கிறார். இரண்டாவது, தேவன் உங்களுக்கு உதவி செய்வார். 20ஆம் சங்கீதத்திலே 2ஆம் வசனத்தை வாசித்து பாருங்கள். அவர் பரிசுத்த ஸ்தலத்திலிருந்து ஒத்தாசை அனுப்பி சீயோனிலிருந்து உம்மை ஆசீர்வதிப்பாராக. தம்முடைய பரிசுத்த பர்வதத்திலிருந்து அவர் ஒத்தாசை பண்ணுவாராம். அது மாத்திரமல்ல, 2 நாளாகமம் 7:15 நீங்கள் வாசித்து பாருங்கள். அங்கே இந்த ஸ்தலத்திலே செய்யப்படும் ஜெபத்திற்கு என் கண்கள் திறந்தவைகளும் என் செவிகள் கவனிக்கிறவுமேகளாயிருக்கிறது என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, ஆண்டவர் உங்களுடைய இருதயத்தின் வேண்டுதல்களை பார்க்கிறார். உங்களுடைய விண்ணப்பங்களை அவருடைய செவி கவனித்து கொண்டே இருக்கிறது. கண்கள் உங்களை பார்த்து கொண்டே இருக்கிறது. எதற்காக? உங்களுக்கு உதவி செய்வதற்காக. எனவே அருமையானவர்களே, என் ஆண்டவர் எனக்கு ஒத்தாசை பண்ணுவார். இருதயத்திலே சொல்லி பாருங்கள், என் ஆண்டவர் என்னை அறிந்திருக்கிறார், என் ஆண்டவர் எனக்கு உதவி செய்வார். இந்த புதிய மாதத்திலே நிச்சயமாய் பரத்திலிருந்து உங்களுக்கு ஒத்தாசை வரும். மூன்றாவது நாம் பார்க்கிற காரியம், நம்முடைய ஆண்டவர் நம்மை கைவிடாதவர், நம்மை கைவிடாதவர். இங்கே ஆபிரகாம் தன் மகனிடத்தில் சொல்கிறார், பலிக்கான ஆட்டுக்குட்டியை கர்த்தர் பார்த்து கொள்வார் என்று சொன்னார் விசுவாசத்தோட. அதே போல தேவன் பார்த்து கொண்டார், அவனை கைவிடவில்லை, அவனுடைய மகனை அங்கே பலியிடுவதற்கு அனுமதிக்கவில்லை. அருமையானவர்களே, இன்று உங்களுக்கும் அதே தான். ஆண்டவர் உங்களை ஒருபோதும் அவர் கைவிட மாட்டார். 2 தீமோத்தேயு 1:12 எடுத்து வாசித்து பாருங்கள். அங்கே பவுலடியார் சொல்கிறார், நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று நான் அறிந்திருக்கிறேன்.
நான் விசுவாசிக்கிறவர் இன்னார் என்று நான் அறிந்திருக்கிறேன். நான் விசுவாசிக்கிறவர் யார் தெரியுமா? என்னை கைவிடாத தேவன். சொல்லி பாருங்க, நான் விசுவாசிக்கிறவன் யார்? என்னை கைவிடாத தேவன். என்னை ஒருபோதும் அவர் கைவிட மாட்டார். இங்கே ஆபிரகாமை அவர் கைவிடவில்லை. அவன் கண்களை ஏறெடுத்து பார்க்கிறான். அருமையானவர்களே, உங்களுடைய கண்கள் தேவனை ஏறெடுத்து பார்க்க வேண்டும். உங்களுடைய கைகள் தேவனுக்கு நேராக ஏறெடுக்கப்பட வேண்டும். அப்படி ஏறெடுக்கும் போது தேவன் உங்களை கைவிடாமல் அவர் காத்துக்கொள்வார். 25ஆம் சங்கீதத்திலே 15ஆம் வசனத்திலே, என் கண்கள் எப்போதும் என் கர்த்தரை நோக்கி கொண்டிருக்கிறது, அவரே என் கால்களை வலைக்கு நீங்களாக்கி விடுவார் என்று சொல்லுகிறார். அருமையானவர்களே, தேவனுடைய கண்கள் உங்களை நோக்கி கொண்டிருக்கிறது. எதற்காக? உங்களுக்கு உதவி செய்வதற்காக, உங்களுக்கு நன்மை செய்வதற்காக, உங்களை ஆசீர்வதிப்பதற்காக. மற்றவர்களுக்கு முன்பாக உங்களை வெட்கப்பட்டு அவர் ஒருபோதும் வெட்கப்பட்டு போக விட மாட்டார். எனவே அருமையானவர்களே, சங்கீதம் 27:6 என் தலை என்னை சுற்றிலும் இருக்கிற என் சத்துருக்களுக்கு மேலாக உயர்த்தப்படும் என்று சொல்லி அங்கே சொல்லுகிறார். அருமையானவர்களே, விசுவாசியுங்கள், தேவன் என்னை உயர்த்துவார். என் தேவன் என்னுடைய சத்துருக்களுக்கு முன்பாக, என்னை பரியாசம் பண்ணுகிறவர்களுக்கு முன்பாக, என்னை நிந்திக்கிறவர்களுக்கு முன்பாக என்னை உயர்த்துவார். அந்த நாளிலே நான் கர்த்தரை பாடி கீர்த்தனம் பண்ணுவேன், அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவேன் என்று சொல்லி விசுவாசியுங்கள். அருமையானவர்களே, தேவன் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். மூன்று காரியங்கள் மீண்டும் சொல்லுவோமா? என் தேவன் நான் யார் என்பதை அறிந்திருக்கிறேன். என் தேவன் யார் என்பதை அறிந்திருக்கிறேன். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். என் தேவன் எனக்கு உதவி செய்வார். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். என் தேவன் என்னை கைவிட மாட்டார். அவர் எல்லாவற்றையும் பார்த்து கொள்வார். நிச்சயமாக இந்த புதிய மாதம் உங்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். கர்த்தர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. ஆமென்.